பஹல்காம் தாக்குதலில் கேள்விப்படுகிற செய்திகள் எல்லாம் நாம் உண்மையாகவே இந்த தேசத்தின் குடிமகன் என்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது. வருகிற செய்தி, இந்த நாட்டின் பிரதம மந்திரி பஹல்காமிற்கோ அல்லது காஷ்மீருக்கோ போகாமல் பீகாரிலே உட்கார்ந்து கொண்டு பஹல்காமுக்கு வார்த்தையிலே சண்டை போட்டுக் கொண்டு வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார். வருத்தப்படுகிறேன். இந்த நாடு முக்கியமா, இந்த நாட்டில் பிரிவினை முக்கியமா என்றால் இந்த நாடுதான் முக்கியம் என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றல்ல, திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட காலத்திலிருந்து எல்லா சூழலிலும் இந்திய ஒன்றியத்திற்கு உட்பட்டு இந்திய ஒன்றியத்தை ஆதரித்து ஒரு கையில் தேசிய கொடியையும் மறுகையில் கருப்பு சிவப்பையும் தாங்கி பிடிக்கிற ஒரு கூட்டம் தான் நாங்கள் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் தேர்தல் அரசியலுக்காக தேசபக்தியை வைத்து நாடகம் நடத்துகிறவர்களை நாம் என்னவென்று சொல்லுவது? இன்னைக்கு தானே திராவிட மாடல் அரசு விழுப்புரம் பிரச்சனை பண்றியா, கோயில மூடு, ரெண்டு பேரும் போலான்னு சொல்லு வான்னு பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ளார கொண்டு போகிற தைரியமான ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி தானே. நாமக்கல்ல பிரச்சனை பண்றான் அப்படிலாம் நீ பேசக்கூடாது, அவனும் வருவான் நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வா. பிறப்பின் அடிப்படையில் அப்படிதான் இருக்கணும். நீதிமன்றம் சொல்லுது சாதி பேர் எங்கேயும் வைக்காத, தூக்கி எறிடான்னு. இந்தியாவில் இருக்கிற இந்து பெண்கள் நீங்கள் கடவுளாக வணங்குகிற ஒவ்வொரு இடத்திலும் அது உங்கள் உரிமை. அந்த இடத்தில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அவருடைய படத்தை வைத்து வணங்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். சங்கி கூட்டங்கள் சொல்லுவார்கள், சாவர்கர் தான் தியாகி, பெரியார் எதிரி, சுதந்திரத்துக்கு எதிரி அப்படிம்பா. ஏன்பா சுதந்திரத்துக்கு எதிரின்னு அவரை சொல்றீங்க அப்படின்னு கேட்ட போது அவர் இந்தியாவிற்கான சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார் அப்படிம்பா. நாம் எத்தனை முறைதான் அந்த மாட்டு மூளைகளை திருத்துவது? தந்தை பெரியார் சொன்னார், நீங்கள் கொடுக்கப்படுகிற சுதந்திரம் என்பது வெள்ளைக்காரனிடத்திலிருந்து பார்ப்பன பனியா கும்பலிடத்தில் இந்த நாட்டை ஒப்படைக்க போகிறீர்கள். அது உண்மையான சுதந்திரம் அல்ல. என் நாட்டு விடுதலையை விட, என் மாநில விடுதலையை விட எனக்கு மானுட விடுதலை தான் மிக முக்கியம். நான் மானுட விடுதலைக்காகத்தான் இந்த சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் கொடுக்கிற சுதந்திரம் மானுட விடுதலைக்கான சுதந்திரம் கிடையாது. பார்ப்பனன் வருவான், மீண்டும் வர்ணாசிரம தர்மம் வரும். இத்தனை ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிற சாதிய அழுக்கில் மீண்டும் என் மக்கள் சூத்திரராக்கப்படுவார்கள். இந்த பார்ப்பன பனியா கும்பலிடத்திலிருந்து வருகிற சுதந்திரம் எனக்கு வேண்டாம், எனக்கு தேவை மானுட விடுதலை என்று அம்பேத்கர் சொன்னார். ஏறக்குறைய இது ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக நடைபெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் பிரின்ஸ், Tamilan prasanna, ஆலூர் ஷானவாஸ் என்கிற மூன்று பேர் இந்த மேடையில் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பை எனக்கு வழங்கிய திராவிடர் கழகத்திற்கு என்னுடைய நன்றி. அது என்னுடைய தாய் கழகம்.
நிகழ்வு முரசொலி அலுவலகத்தில் நிகழ்வு முடிந்தவுடனே ஆசிரியர் வெளியே வந்தார், அன்பண்ணன் வெளியே வந்தார். இரண்டு பேரும் ஒரு சேர கேட்டார்கள், கூட்டத்திற்கு போகவில்லையா, இங்கே நின்று கொண்டிருக்கிறாய் என்றார்கள். ஐயா, இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நான் போகிறேன் என்று அவர்களுக்கு உத்தரவாதத்தை அளித்துவிட்டு இங்கே வந்திருக்கிறேன். நண்பர்களே, ஆளூர் ஷானவாஸ் மாமா பேசுகிற போது ஒரு சில கருத்துக்களை மையப்படுத்தினார். அம்பேத்கரிய தத்துவங்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, நாம் இந்த மாநிலம் எப்படி வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை அவர் பட்டியலிட்டார். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆசை மட்டுமல்ல, அம்பேத்கர் என்கிற ஒரு மாமனிதர் எப்படி இந்த சமூகத்திற்கு உழைத்திருக்கிறார். இந்த சமூகத்திற்கு உழைத்தது மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் எப்படி அவர் சிந்தித்திருக்கிறார் என்கிற அந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சில செய்திகளை பட்டியலிடுகிறேன். திராவிடர் கழக விழா, அம்பேத்கர் அவர்களுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள். நாம் எப்போதும் பேசுவது போல தென்னாட்டு அம்பேத்கர் தந்தை பெரியார் என்றும், வடநாட்டு பெரியார் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்றும் தான் நாங்கள் திராவிடர் கழகத்தில் பேசி பழக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் மகாத்மா காந்தி சாதிய ஒழிப்பிற்கு எதிராக இல்லை. புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், I hate Indian citizenship, I hate my Indian citizenship. நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். ஏன் வெறுக்கிறேன் என்று கேட்டபோது காந்தி இடத்துல போய் பேசுகிறார், நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். காந்தி அதிர்ந்து போனார். Why Ambedkar, what happened என்று கேட்டபோது காந்தி சொன்னார், என் எதிரிலே இருக்கிற குளத்தில் ஆடு மாடு நாய் பன்றியெல்லாம் தண்ணீர் குடிக்கிறது, என்னால் அந்த குளத்தில் இறங்கி ஒரு குவளை நீரை எடுக்க முடியவில்லை என்று அம்பேத்கர் வருத்தப்பட்டார். காந்தி சொன்னார், Mister Ambedkar, when you are traveling into the road, the road will not be equal. It always consists with a high, low levels. The society is called like a road. It should have the up and downs. So we have to adjust it என்று அம்பேத்கர் இடத்திலே சொன்னார். சாலையில் பயணிக்கிற போது சாலை சமமாக இருப்பதில்லை, மேடு பள்ளங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம் சமூகமும். அந்த சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழுங்கள் என்று காந்தி சொன்னார். அம்பேத்கர் காந்தியை நிராகரித்து விட்டு வெளியே வந்தார். அவர் அடுத்த கட்டத்திற்கு தான் போனார். நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி காந்தியை சந்தித்ததற்கு பிறகு ஒரு முடிவெடுக்கிறார்.
அந்த இடத்தில் அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார் ஒரு தலைவருக்கு. நான் இந்துவாக சாக மாட்டேன், வேறு என்ன முடிவெடுக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் மதம் மாறப் போகிறேன் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். மதம் மாறப் போகிறீர்களா? ஆம். காந்தி அந்த முடிவிற்கு எதிரானவர். ஏன் என்று சொன்னால், சபர்மதி ஆசிரமத்தில் வெடிகுண்டு போடப்படுகிறது காந்தி கொல்லப்படுவதற்கு முன்னால். அதை போட்டவனும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உடையவன் தான். குண்டு போடுகிறான். லேடி மவுண்ட் பேட்டன் வருகிறான். லேடி மவுண்ட் பேட்டன் வந்து காந்தியை பார்த்து, Mister Gandhi, how are you என்று கேட்டபோது, I am well and good. Gandhi சொன்னார், I am well and good. The person who throw the bomb, he should throw my head, not into the wall. அவன் என் தலையில போட்டிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், வால்ல போட்டு ஆசிரமத்துடைய சுவரை டேமேஜ் பண்ணிட்டான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அவர் சொல்றாரு, tomorrow something will happen. A gun will pointed out my head. That bullet will enter to my heart. But on that time I will say, Hey Ram, Hare Ram. என் சாகிற வரையில் நாளைக்கு ஒரு துப்பாக்கி என்னை நோக்கி நீளலாம், அந்த துப்பாக்கியிலிருந்து குண்டு என் மீது வரலாம், என் இதயத்தை துளைக்கலாம். துளைக்கிற போதும் ஹே ராம் ஹரே ராம் என்று சொல்லிக்கொண்டு சாவதுதான் என் பிறப்பின் லட்சியம் என்று காந்தி சொன்னார். காந்தியை கொன்றவன் யார்? கொன்றவர்கள் தான் இன்றைக்கு ராமருக்கு கோயில் கட்டி இருக்கிறார்கள். அது வேறு கதை. இந்த இடத்தில் ஏன் காந்தியை கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், இந்த தேசத்திற்கான உண்மையான தலைவர் யார், இந்த தேசத்தந்தை யார் என்று அடையாளப்படுத்துகிற போது காந்தி முன்னிலைப்படுத்தப்பட்டார், புரட்சியாளர் பாபா சாஹேப் பின்னிலைப்படுத்தப்பட்டார். ஏனென்றால் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தார் என்பதற்காகவே உண்மையான தேசத்தந்தை என்கிற அடையாளம் அவருக்கு மறுக்கப்பட்டது. அதை கடந்து புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் இந்துவாக சாக மாட்டேன். ஏன் என்று சொன்னபோது, நான் சாகிற போது கூட சாதிய அழுக்குகளை என் முதுகில் சுமந்து கொண்டு சாக முடியாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அந்த அடிப்படையில் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று முடிவெடுத்தார். முடிவெடுத்து பௌத்தத்துக்கு மாறுகிறேன் என்று முடிவெடுக்கிறார். பௌத்தத்துக்கு மாறுகிறேன் என்று முடிவெடுத்து அறிவிப்பதற்கு முன்னால் அவர் ஒருவருக்குத்தான் இந்தியாவில் கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களுக்கு புரட்சியாளர் பாபா சாஹிப் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் ஏன் தென்னாட்டு புரட்சியாளர் அம்பேத்கர், வடநாட்டு தந்தை பெரியார் என்று இருவரையும் ஒப்பிட்டு பேசுகிறோம் என்றால், இரண்டு பேருக்குமான கடித தொடர்பு என்பது இன்றைக்கும் அத்தாட்சியாக ஆவணமாக பெரியார் திடல் நூலகத்தில் புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
இது எல்லாம் எப்படி நடந்தது என்று சங்கி கூட்டங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அம்பேத்கர் இந்தியாவிலேயே முதல் முதலில் கருத்து கேட்டது தந்தை பெரியாரிடத்தில் தான். ஆனால் தந்தை பெரியாரை போல தீர்க்கமான சிந்தனை உடையவர்கள், தீர்க்கமான மனநிலை உடையவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதை நான் உணர்ந்தேன் அந்த ஒற்றை கடிதத்தில். தந்தை பெரியார் பதில் எழுதுகிறார், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே, நீங்கள் இந்து மத அழுக்கிலிருந்து பௌத்தத்திற்கு மாறுகிறீர்கள். பௌத்தமும் கூட இந்து மதத்தின் ஒரு வடிவம்தான். நீங்கள் சாதிய அழுக்கிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நீங்கள் இஸ்லாத்தை தழுவுங்கள் என்று கடவுள் மறுப்பாளரான தந்தை பெரியார் அம்பேத்கரை இஸ்லாத்துக்கு மாறுங்கள் என்று கடிதம் எழுதுகிறார். நாம் அடிக்கடி தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுகிற போது சங்கி கூட்டங்கள் சொல்லுவார்கள், இந்த தீக்காக்காரரு தந்தை பெரியார்லாம் வந்து சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள், சாவர்கர் தான் தியாகி, பெரியார் எதிரி, சுதந்திரத்துக்கு எதிரி அப்படிம்பாங்க. ஏன்பா சுதந்திரத்துக்கு எதிரின்னு அவரை சொல்றீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் இந்தியாவிற்கான சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார் அப்படிம்பா. நாம் எத்தனை முறைதான் அந்த மாட்டு மூளைகளை திருத்துவது? சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது. ஐயா, அவர் எந்த சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார்? நீங்கள் இப்போது கொடுக்க போகிற சுதந்திரம், தந்தை பெரியார் சொன்னார், நீங்கள் கொடுக்கப்படுகிற சுதந்திரம் என்பது வெள்ளைக்காரனிடத்திலிருந்து பார்ப்பன பனியா கும்பலிடத்தில் இந்த நாட்டை ஒப்படைக்க போகிறீர்கள். அது உண்மையான சுதந்திரம் அல்ல. என் நாட்டு விடுதலையை விட, என் மாநில விடுதலையை விட எனக்கு மானுட விடுதலை தான் மிக முக்கியம். நான் மானுட விடுதலைக்காகத்தான் இந்த சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் கொடுக்கிற சுதந்திரம் மானுட விடுதலைக்கான சுதந்திரம் கிடையாது. பார்ப்பனன் வருவான், மீண்டும் வர்ணாசிரம தர்மம் வரும். இத்தனை ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிற சாதிய அழுக்கில் மீண்டும் என் மக்கள் சூத்திரராக்கப்படுவார்கள். இந்த பார்ப்பன பனியா கும்பலிடத்திலிருந்து வருகிற சுதந்திரம் எனக்கு வேண்டாம், எனக்கு தேவை மானுட விடுதலை என்று அம்பேத்கர் சொன்னார். அதையேதான் சுதந்திரத்திற்கு முன்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் பேசுகிறார். அம்பேத்கர் பேசுகிறார், இந்த விடுதலை, நாம் பெறப்போகிற விடுதலை, ரெண்டு பேருடைய கருத்து ஒற்றுமை பாருங்கள். நாம் பெறப்போகிற விடுதலை என்பது எங்களை வெள்ளைக்காரனிடத்திலிருந்து பிடித்து சாதிய இந்துக்களிடம் என் கைகால்களை கட்டி அடிமையாக்க போகிற சுதந்திரம் தான் இந்த சுதந்திரம் என்று அம்பேத்கர் பேசினார். அம்பேத்கர் சொல்றான், இந்த சுதந்திரம், இப்போது கிடைக்க போகிற சுதந்திரம் என்பது என் கைகால்களை கட்டி சாதி இந்துக்களிடம் எங்களை அடிமையாக ஒப்படைக்க போகிற சுதந்திரம் தான் இப்போது இந்தியாவுக்கு கிடைக்க போகிற சுதந்திரம் என்று பேசினார் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. தந்தை பெரியார் எப்படி சிந்தித்தாரோ அப்படித்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சிந்தித்திருக்கிறார்.
நீங்கள் அம்பேத்கரை அவ்வளவு எளிதாக நாம் இன்றைக்கு போகிற இடங்களில் எல்லாம் நான் வருத்தப்படுகிறோம். அம்பேத்கர் என்கிற ஒரு தலைவரை நான் இன்னும் சொல்லுவேன், இந்தியாவில் இருக்கிற இந்து பெண்கள், இந்திய சமூகத்தில் இருக்கிற இந்து பெண்கள், நீங்கள் கடவுளாக வணங்குகிற ஒவ்வொரு இடத்திலும் அது உங்கள் உரிமை. அந்த இடத்தில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அவருடைய படத்தை வைத்து வணங்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய முதல் சட்டத்துறை அமைச்சர், அவர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நலத்துறை அமைச்சர். He was the first law minister of India. தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், ரிசர்வ் பேங்கினுடைய சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர். அவ்வளவு பெரிய ஆற்றொழுக்கமான தலைவன். அந்த தலைவன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். தன் பதவியை ராஜினாமா செய்கிறார். நக்கி பிழைக்கிற நாதாரி கூட்டங்களுக்கு மத்தியில் தன் நாற்காலியை தக்க வைப்பதற்காக மக்களையும் இந்த மாநிலத்தையும் இந்த நாட்டையும் காட்டி கொடுத்த கும்பல்களுக்கு மத்தியில் ஒரு தலைவன் ஒரே ஒரு சட்ட திருத்தம் தோற்று போனதற்காக ராஜினாமா செய்கிறார். அந்த தலைவன் ராஜினாமா செய்து விட்டு வெளியே வருகிறார். புரட்சியாளர் அம்பேத்கரை பார்த்து கேட்கிறார்கள், எதற்கு இந்த முடிவு? நீங்கள் தான் இந்த இந்திய அரசியலமைப்பை கட்டமைத்தவர், வடிவமைத்தவர். இந்த நாடாளுமன்றத்தை தாங்குகிறதே அந்த தூண்களில் மிக முக்கியமான தூண் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தை இயற்றிய சட்ட அமைச்சர் ராஜினாமா செய்கிறீர்களே ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தில் சாதியால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், மதத்தால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், இனத்தால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், பிறப்பால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், பொருளாதாரத்தில் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், வாழ்க்கையில் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஐந்திலும் சேர்ந்து ஒரே ஒரு ஜீவன் ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோராக இருக்கிறது எதுவென்றால் இந்தியாவில் இருக்கிற இந்து சமூகத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றார். அம்பேத்கர் சொல்றார், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து பெண்கள் இந்த சமூகத்தில் பரிதாபத்திற்குரியவர். அவர்களுடைய விடுதலை வேண்டும். அவர்களுக்கான உண்மையான விடுதலை எங்கே என்றால் செங்கல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தந்தை பெரியார் மாநாடு நடத்தி பெண்களுக்கு உண்மையான அதிகாரம் எதுவென்றால் சொத்தில் சமபங்கு வேண்டும், சொத்துரிமை வேண்டும் என்று தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தீர்மானம் போடுகிறார். இவர் இங்கே ஐம்பதில் சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார். அந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்கள் விவாகரத்து செய்யும் உரிமை, பெண்கள் சுவிகார உரிமை, அடாப்ஷன் ரைட், இதை கொண்டு வர இதை கொண்டு வர தந்தை பெரியார் இங்க என்ன சொன்னாரு? கர்ப்பப்பையை நீ அறுத்தெறி. பாருங்கள், தீக்காக்காரர்கள் இருக்கிற தாலியை அறுக்கிறார்கள், கர்ப்பப்பையை அறுக்க சொல்லுகிறார்கள். எங்கால் எல்லாத்துலயுமே எக்ஸ்ட்ரீம் தான். ராவா அடிக்கிற பட்டார்னு போக்கி சுத்தி எடுத்து மண்டல் அடிக்கிறது போடா அப்படிங்கிறது. ஏன்டா அப்படின்னா எத்தனை தடவை தடவி கொடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அது என்ன புள்ளையா இல்ல புள்ள வைக்கிற மிஷினா அப்படின்னு கேட்டார் எங்க ஐயா. எங்க ஐயா கேட்டார். இப்ப அவர் என்ன சொல்றாரு? அம்பேத்கர் அவர்கள் சொத்துரிமை வேண்டும்னு தந்தை பெரியார் சிந்திச்சார். அம்பேத்கர் சட்டம் கொண்டு வரார். சட்டம் தோற்று போகுது. அந்த சட்டத்தினுடைய அடிப்படை ஊடாகத்தான் a day will come, a leader will emerge, that leader fulfill my commitment through his legislature power என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அவர் வாழ்ந்து தொடங்கிய தந்தை பெரியார் அவருடைய சித்தாந்தத்தில் தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மே மாதம் ஆறாம் நாள் இந்தியாவிலேயே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை என்று சட்டம் கொண்டு வந்தது. நீ அம்பேத்கருடைய அவர் அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த நாடு வந்து நிறைய இந்துக்கள் இருக்கான், அவரு நீங்க டிராப்ட் கமிட்டியில வந்து அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து போட்டியிடணும். அம்பேத்கர் பாம்பேல இருக்கார். ஆனா அவர் பாம்பேல இருந்து வரல. தலித் ஃபெடரேஷன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க. வங்கத்தில இருந்து ஒருத்தர் போட்டிக்கிட்டு போயிடுறார். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் போய் பிரயோஜனம் இல்ல, அம்பேத்கர் போனாதான் சரியா இருக்கும்னு பெங்கால்ல அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அம்பேத்கர் அங்க நின்னு ஜெயிச்சு போறார். சோகிருத் மண்டல் மண்டல் வந்து ரொம்ப இல்ல எனக்கு வேண்டாம் அம்பேத்கர் போகட்டும் அப்படின்னு அவர் சொல்றார். அவர் போறார். அங்க போனா ஓட்டு போடுறதுக்கு வெறும் பதினாலு பர்சன்ட் தான் அன்னைக்கு. பதினாலு பர்சன்ட்டுக்கு பேர் தான் ஓட்டுக்கு உரிமை. நமக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, நம்ம எல்லாம் சூத்திர பசங்க, நமக்கு ஓட்டு கிடையாது. அந்த தலைவன் அங்க போறார், அரசியல் நிர்ணய சபைக்கு உள்ள போறார், பேசுறார். ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமை, தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமை, பிரதிநிதித்துவம் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கார். அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைக்கணும்ட்டாங்க. சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே இந்த நாட்டிற்கு ஒரு அரசியலமைப்பு தேவை என்று சிந்தித்த ஒரு தலைவன் அதை கிரிப்ஸ் கமிஷன்ல போய் பேசி அந்த கிரிப்ஸ் கமிஷன்ல இருந்து எப்படி இந்த சட்டத்தை இயற்றுவது என்று போராடுகிற போது நான்கு பார்ப்பனர்கள் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அம்பேத்கர் கையில கொடுத்து ஜவஹர்லால் நேரு கொடுத்த உறுதிமொழியின் அடிப்படையிலே தான் அம்பேத்கர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த சட்டம் வடிவமைக்கப்படுது. ஏறக்குறைய நாலே முக்கால் வருஷம் உயிரை கொடுத்து அதை பண்ணாருங்க.
Being a lawyer, being a lawyer, நான் ரொம்ப பெருமையா சொல்றேன், இப்படி எல்லாம் எவன் எந்த நாட்டுல இப்படி ஒரு தலைவர் இருந்திருக்கவே முடியாதுங்க. நம்ம எதாவது அவரை போய் எல்லா ஊர்லயும் வந்து அம்பேத்கர் சிலையை வச்சு ஒரு கூண்டுக்குள்ளார வை, அம்பேத்கர் சிலையை வச்சு படம் வச்சா இந்த தெருவுக்குள்ளார வைக்காத, அம்பேத்கர் விழாவை இங்க கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சாதி அழுக்கு மனநிலைகளில் நம்ம ஆட்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த காலம் உண்டு. இன்னைக்கு தானே திராவிட மாடல் அரசு விழுப்புரம் பிரச்சனை பண்றியா, கோயில மூடு, ரெண்டு பேரும் போலான்னு சொல்லு வான்னு பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ளார கொண்டு போகிற தைரியமான ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி தானே. நாமக்கல்ல பிரச்சனை பண்றான் அப்படிலாம் நீ பேசக்கூடாது, அவனும் வருவான் நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வா, பிறப்பின் அடிப்படையில் அப்படிதான் இருக்கணும். நீதிமன்றம் சொல்லுது சாதி பேர் எங்கேயும் வைக்காத, தூக்கி எறிடான்னு. ஏன்? It's a progressive government, it's a progressive government. அம்பேத்கர்ட்ட sir பெரும்பான்மையா இந்து மக்கள் வாழ்றாங்க, அந்த இந்து மக்கள் வாழக்கூடிய தேசத்தை நீங்க ஏன் சார் இந்து நாள் இந்து நாடு அப்படின்னு அறிவிக்க கூடாது? சங்கி கூட்டம் அன்னைக்கே பேசுது. இப்ப அம்பேத்கர், நான் அவ நீங்க வந்து அம்பேத்கருடைய ஆங்கிலத்துல ஷேக்ஸ்பியர் தோத்து போயிருவாருங்க, எழுதி வச்சுங்க. அம்பேத்கருடைய ஆங்கிலத்துக்கு ஷேக்ஸ்பியர் தோத்து போயிருவார். ஏந்திரிச்சு டிராப்ட் கமிட்டி லேட் ஆகுது, ஒருத்தர் ஏந்திரிச்சு whether is a draft committee or a drift committee அப்படிங்கிற அம்பேத்கர் அதுல ஒரு பதில் சொல்றார். My learned friend emphasizing him that it's eligible and fluency in this language, but I beg to submit this house. He wants to make a immediate sense of law. That's why he criticized me. It's a draft committee or a drift committee. Yes, of course, it's a drift committee because it drifting two thousand years of anonymous அந்த நாட்டினுடைய அழுக்குகளை சேர்த்து நான் இழுத்துட்டு வரேன், ஆகவே இது ட்ரிஃப்ட் கமிட்டி தான், அந்த அழுக்கெல்லாம் சேர்த்து இழுத்து நான் வெளியில போடணும் அப்படிங்கிற. அப்ப சொல்லி முடிச்சுட்டு சொல்றாரு, நான் ஏன் இந்த தேசத்தை இந்துக்களின் நாடுன்னு அறிவிக்கல? சுதந்திரத்துக்கு முன்னாடியே சார், இதெல்லாம் சுதந்திரத்துக்கு அப்புறம் கிடையாது, it's a pre independent arguments. Ambedkar சொல்றாரு, ஒரு தாய் இருக்கிறாள், அந்த தாய்க்கு ஐந்து குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த ஐந்து குழந்தைகள், முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை, நாலாவது குழந்தை, ஐந்தாவது குழந்தை, ஐந்து குழந்தையும் அந்த தாய்க்கு தான் பிள்ளையே தவிர அந்த தாயின் வயிற்றில் பிறக்கிற பிள்ளையை முதல் குழந்தை இந்து குழந்தை என்றோ, இரண்டாவது குழந்தை கிறிஸ்தவ குழந்தை என்றோ, மூன்றாவது குழந்தை சீக்கிய குழந்தை என்றோ, நான்காவது குழந்தை பௌத்த குழந்தை என்றோ, ஐந்தாவது குழந்தை இப்படிப்பட்ட மதங்களின் அடிப்படையில் எப்படி ஒரு தாய் தன் பிள்ளைகளை பிரிக்க மாட்டாளோ அப்படித்தான் இந்திய தாயின் மடியில் பிறந்தவர்களை மதத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்துவது இந்தியாவிற்கு செய்கிற துரோகம். ஆகவே நான் மதச்சார்பற்ற நாடு என்கிற அந்த அடிப்படையில் தான் போவேனே தவிர ஒரு மதத்திற்கான நாடு என்று சொல்ல மாட்டேன் என்று அம்பேத்கர் சொன்னார்.
சரி சார், மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லல. அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்துல மதச்சார்பற்ற வரல. அம்பேத்கர்ட்ட போய் இந்த கும்பல் ஒண்ணு கேக்குது, சரி இந்து நாடுன்னு தான் அறிவிக்கல, செக்குலர் கண்ட்ரின்னு அறிவி, செக்குலர் கண்ட்ரின்னு அறிவினார். அம்பேத்கர் சொன்னார், சி அவங்களுக்கு என்ன பதில் சொன்னனோ அதை விட ஒருபடி மேல நீங்க ஆபத்தானவர்கள். ஏன்னா இந்தியாவினுடைய உண்மையான முகம் என்பது வேற்றுமையில் ஒற்றுமை, எல்லா மதத்தினருக்குமான நாடு இந்தியா தானே தவிர செக்குலரிசம், மதச்சார்பற்ற நாடு இந்தியா என்று உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள், அயோக்கியத்தனமான ஆட்சியாளர்கள் இந்தியாவில் வருவார்களா மாட்டார்களா என்கிற கேள்விக்கு மாட்டார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் அப்படின்னார் அம்பேத்கர். இன்னைக்கு நாடு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? பஹல்காம் தாக்குதலில் கேள்விப்படுகிற செய்திகள் எல்லாம் நாம் உண்மையாகவே இந்த தேசத்தின் குடிமகன் என்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது. வருகிற செய்தி, இந்த நாட்டின் பிரதம மந்திரி பஹல்காமிற்கோ அல்லது காஷ்மீருக்கோ போகாமல் பீகாரிலே உட்கார்ந்து கொண்டு பஹல்காமுக்கு வார்த்தையிலே சண்டை போட்டுக் கொண்டு வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார். வருத்தப்படுகிறேன். இந்த நாடு முக்கியமா, இந்த நாட்டில் பிரிவினை முக்கியமா என்றால் இந்த நாடுதான் முக்கியம் என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றல்ல, திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட காலத்திலிருந்து எல்லா சூழலிலும் இந்திய ஒன்றியத்திற்கு உட்பட்டு இந்திய ஒன்றியத்தை ஆதரித்து ஒரு கையில் தேசிய கொடியையும் மறுகையில் கருப்பு சிவப்பையும் தாங்கி பிடிக்கிற ஒரு கூட்டம் தான் நாங்கள் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் தேர்தல் அரசியலுக்காக தேசபக்தியை வைத்து நாடகம் நடத்துகிறவர்களை நாம் என்னவென்று சொல்லுவது? அம்பேத்கர் சொன்னார், இந்த செக்குலரிசம் என்கிற வார்த்தையை அடையாளப்படுத்தித்தான் இந்த நாட்டை செக்குலர் நாடு என்று சொல்லுகிற அந்த அடையாளத்திற்கு உட்படுகிற ஆட்சியாளர்கள் வரமாட்டார்கள் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது சார்? அம்பேத்கர் இந்த ரெண்டு விஷயம் சார், இருநூறு ஆளுநர், நூத்தி நாற்பத்தி ரெண்டு உச்ச நீதிமன்றம். நீங்க why we are saying சீக்கிரம் முடிக்கணும்னு மனு கொடுத்துட்டாங்க, முடிச்சிடும். இந்த சப்ஜெக்ட் மட்டும் முடிச்சிருந்தேன், முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா அம்பேத்கருடைய புலமை, அம்பேத்கருடைய கருத்தாளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். Two hundred power of a governor அப்படிங்கிற டாபிக்ல நடக்குதுங்க. நாலு நாள் டிஸ்கஷன் நடக்குது. அதுல அம்பேத்கர் சொல்றார், a governor is the guardian of the constitution அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. Governor is the guardian of the constitution. R N ரவிய சொல்லல, அவர் சொன்னது, கவர்னர் என்கிற பொறுப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற காப்பாளர், மெய் காப்பாளர் அப்படிங்கிறார். ஏன் அப்படி சொன்னாருன்னா, if anything happens to the constitution power, if anything violates a constitution power, if anyone reach upon the constitution power, the ஆளுநர் stands still to keep the legacy of the constitution. He is the guardian of the constitution அப்படிங்கிறார் அம்பேத்கர். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தில் தவறு யாரேனும் இழைத்தால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாரேனும் மீறினால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தெரிந்து கொண்டே தவறாக வழிநடத்தினால், அந்த மூன்று தவறுகளையும் தடுத்து நிறுத்தி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கிற ஒரு காப்பாளராக, guardian of the constitution is ஆளுநர், கவர்னர். பிரசிடென்ட சொல்லல, ஆளுநரை சொல்றார். இங்க என்ன நடக்குது? பேலன்சிங் பாருங்க. இப்ப இவங்களோட பிரச்சனை என்ன? இந்தியாவிற்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற சிறப்பு அதிகாரம் இருக்குல்ல, ஒன் ஃபார்ட்டி டூ. நீங்க நம்ம ஆளு இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவான்ல, ஏய் நான் யார் தெரியுமா, என் தலைவனை கூட்டிட்டு வரேன் பாருங்கடா அப்படின்னு. முதல்ல மாங்காயை விட்டு அடிப்பாங்க, அப்புறம் கல்லை விட்டு அடிப்பாங்க, அப்புறம் செங்கக்கல்லை விட்டு அடிப்பாங்க, கடைசியில பாரு நான் என் தலைவனை கூட்டிட்டு வரேன்னு ஒருத்தர் வாளோட வருவாப்ல. ஏய் யாரா இங்கதான் யாருமே அடிக்கலையடா, என்ன ஏன்டா திரும்ப திரும்ப கூப்பிடுறேன்னா ஒருத்தர் நல்லா உருட்டி மூஞ்சில எறிவான். இதுல இவர் மோந்து பார்த்துட்டு, தலைவா மாடையும் மனுஷனையும் சேர்த்து அடிச்சிருக்காங்க தலைவா அப்படிம்பாப்ல வடிவேலு. ஆர் எஸ் எஸ் ரவி இங்க வாங்கின சாணி பத்தாதுன்னு இப்ப ஆகச்சிறந்த ஆர் எஸ் எஸ் துணை ஜனாதிபதியை ஊட்டிக்கு கூட்டிட்டு வராப்ல. யார் எதை கொண்டு அடிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம அடிக்கவும் மாட்டோம். நாம ஜனநாயகவாதிகள், நாம ஜனநாயகவாதிகள். ஒன் ஃபார்ட்டி டூல அவர் எழுதுறாரு பாருங்க அம்பேத்கர், டூ ஹண்ட்ரட்ல கார்டியன் ஆஃப் the constitution. அப்ப அந்த ஆளுநர் வந்து வரம்பு மீறினா என்ன சார் பண்ணுவீங்க? உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, நீ வெறும் ஸ்டாம்ப் தான், பொத்துனாப்ல உக்காந்துட்டு பொத்துனாப்ல போயிடணும், மக்கள் மன்றம் தான் சிறந்தது, மக்கள் மன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் உண்மையான மக்கள் அதிகாரத்தினுடைய தலைவர், அவர் கையெழுத்து போட்டா நீ மூடிக்கிட்டு ஸ்டாம்ப் வைக்கணும் தம்பி, வேற எதுவும் செய்யக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. That is rule of law. நாம தேர்ந்தெடுத்து கொடுத்தோம்.
தேர்ந்தெடுத்து கொடுத்தோம், அனுப்புனோம், கேட்டோம், பதில் சொல்லல. எல்லாத்துக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ். கவர்னர் தப்பு பண்ணா அடுத்து எங்க போகணும்னு ஒன் ஃபார்ட்டி டூல உச்ச நீதிமன்றத்துக்கு எழுதுறாரு பாருங்க. Article one forty two the constitution, முக்கியமான வார்த்தைங்க, the constitution empowers the top court, empowers the top court to pass any decree or order necessary for doing, inverted கம்மால எழுதுறாரு, to complete justice. அம்பேத்கரோட வார்த்தை பாருங்க. டேய், ஆளுநர் தப்பு பண்ணலாம், ஜனாதிபதி தப்பு பண்ணலாம், ஆனா ஒன் ஃபார்ட்டி டூல ஏதாவது ஒரு நல்ல நீதிபதி வந்துட மாட்டானா, தன் முன்னால இருக்கிற வழக்குக்கு நல்ல நீதிமன்றத்துல நல்ல பதில் சொல்லிட மாட்டானான்னு ஒன் ஃபார்ட்டி டூல சிறப்பு அதிகாரம் கொடுத்து அவன் முன்னாடி இருக்கிற தீர் நீதிபதி அந்த வழக்குக்கு necessary to pass a decree or order necessary for doing, necessary for doing complete the justice, complete the justice. இந்த பேலன்சிங் ஆக்ட் இருக்குல்ல, யாராலையும் சிந்திக்க முடியாது. நான் ஒருத்தனுக்கு ஆதரவா தான் சிந்திக்க முடியும். ஆளுநர் வேண்டாங்கிறோம், இல்ல இல்ல ஆளுநர் தேவைன்ற, அம்பேத்கர் தேவைங்கிற. ஏன் அப்படின்னா அவன் தான் ஏன் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசாங்கத்துல யாராவது ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா அதை தடுத்து நிறுத்தி வழிப்ப வழி பண்றதுதான் ஆளுநருடைய வேலையை தவிர அதிகாரம் பண்றதுக்கு இல்ல அப்படின்னு சொன்னவரு. அப்படி ஆளுநர் அதை பயன்படுத்தி தப்பு பண்ணான்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போ, ஒன் ஃபார்ட்டி டூல நான் கொடுத்திருக்கேன், அது பிரசிடென்டே தப்பு பண்ணாலும் உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. ஏன்னா that is the top court, that is the top justice in India. They have their inherent power. அதத்தான் அம்பேத்கர் சொல்றார், கம்ப்ளீட் the justice. ஆகவே இன்னும் நிறைய பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பத்தாண்டுகளுக்கு பிறகு அழைத்து வந்தாலும் பதினைந்து நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்று தம்பி தளபதி பாண்டியன் கீழே கல்லோடு நிற்கிறான். இத்தோடு முடித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.